ஸோ இந்த வீல்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஏர் சஸ்பெண்டட் வீல்ஸ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு முப்பது டன்னோ நாற்பது டன்னோ வச்சு கொண்டு போகிறீங்க அப்படின்னா இந்த வீல்ஸ் வந்து உங்களுக்கு யூஸபிளாக இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து இதை லிஃப்ட் பண்ணிக்கலாம். இது லிஃப்ட் ஆக்சில் மாதிரி தான் லிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதனால உங்களுக்கு மைலேஜ் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நல்லாவே இருக்குது. என்னடா இவ்வளோ சொல்லிட்டு வரேன், இதோட பேலோடு சொல்ல மாட்டேன் அப்படின்னு பார்க்குறது புரியுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு டன் வந்து ஜிவிடபிள்யூ இது. இதில் வந்து ஒரு பன்னெண்டு டன் மட்டும் மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் இதோட பேலோடு. நான் பேலோடு ஏன் இவ்வளோ லேட்டாக சொல்கிறேன்னா, நான் எப்போ பேலோடு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது இவ்வளோலாம் வச்சா லாபம் கிடைக்குமான்னு தான் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பன்னெண்டு டன்னை மட்டும் மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா மீதி இருக்கிறது தான் இதோட பேலோடு. அதாவது முப்பத்தஞ்சு டன்னு தான் இதோட பேலோடு. ஆனால் நான் என்ன சொன்னாலும் அவ்வளோ நீங்கள் வச்சு ஓட்ட போகிறதில்ல. ஸோ ஜஸ்ட் உங்கள் இன்ஃபர்மேஷனுக்காண்டி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வெளியே இருந்து பார்க்கும்போது இந்த வண்டி சேஸ் தான். அதனால வந்து நீங்கள் இப்போ பாடி கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை நீங்கள் பல்கர் ஏற்றுனாலும் ஏற்றிக்கலாம், சரி இது போக கண்டெய்னர் ஏற்றுனாலும் ஏற்றிக்கலாம். உங்கள் அப்ளிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி இதை டிசைன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.